நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வங்கி கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைத்து வாடிக்கையாளர்களும் வருகின்ற முப்பத்தி ஒன்று மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்ற தேதி தான் கடைசி தேதியை நிர்ணயம் பண்ணி ஒரு சில முக்கியமான அறிவிப்புகள் வெளியிட்டிருக்காங்க. ஸோ கட்டாயம் இதெல்லாம் செய்யணும், இது செய்ய மறக்காதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில அப்டேட் வெளியாக இருக்குது. அது என்ன அப்டேட் பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கு முன்னர் வரைக்கும் நூற்றுக்கணக்கான தனியார் மற்றும் பொதுத்துறை வங்கிகள் இருந்தது. ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அரசாங்கம் மேற்கொண்ட வங்கிகள் இணைப்பு நடவடிக்கையின் காரணமாக தற்பொழுது தனியார் துறை வங்கிகளாக இருபத்தோரு வங்கிகள் மட்டுமே இயங்கிட்டு வருது. அதே போல பொதுத்துறை வங்கிகளை பொறுத்த வரைக்கும் வெறும் பன்னிரெண்டு வங்கிகள் மட்டும்தான் இயங்கிட்டு வருதுன்னே சொல்லலாம். ஸோ இந்த வங்கிகளில் நீங்கள் எந்த பேங்க்கில், அதாவது ப்ரைவேட் பேங்காக இருக்கட்டும் அல்லது கவர்மெண்ட் பேங்க், எதில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சிருந்தாலும் ஒரு ரெண்டு முக்கியமான விஷயங்களை கண்டிப்பாக வருகின்ற மார்ச் முப்பத்தொன்னுக்குள்ள செய்யணும் அப்படின்ற மாதிரி அறிவிப்புகள் வெளியாக இருக்குது. ஸோ நாளுக்கு நாள் இந்தியாவில் வங்கிகளோட வங்கி கணக்குகளுடைய தேவை அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதற்கு முக்கியமான காரணம் பெரும்பாலும் இப்போ தனியார் துறை நிறுவனங்களாகட்டும் சிறு சிறு நிறுவனங்கள் அனைத்துமே தங்களுடைய ஊழியர்களுக்கு சம்பளத்தை வங்கி கணக்கில் தான் வரவு வைக்கிறாங்க. அதே போல் அரசுடைய திட்டங்களுக்கான உதவித்தொகையாகட்டும் அல்லது நூறு நாள் வேலை திட்டம் இந்த மாதிரி திட்டங்களுக்கு அனைத்துக்குமே வங்கிகள் மூலமாக தான் பட்டுவாடா செஞ்சுட்டு வர்றதுனால பெரும்பாலும் இன்னைக்கு வங்கி கணக்கில் இல்லாத மக்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ நான் ஏற்கனவே சொன்னது போல் நீங்கள் எந்த அக்கௌண்ட்ல எந்த பேங்க்கில் நீங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் எழுதுங்க. எந்த பேங்க்கில் நீங்கள் வச்சிருந்தாலும் நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை கண்டிப்பாக செய்யணும். சரிங்களா? ஸோ அதில் முதலாவதாக பார்க்கப்படக்கூடிய விஷயமானது, அதாவது ஒரு நிதியாண்டில் ஒரு வங்கி கணக்கு ஒரு சேவிங்ஸ் வங்கி அக்கௌண்ட்டில் வந்துட்டு அதிகபட்சமாக பத்து லட்சம் வரைக்கும் தான் நீங்கள் டெபாசிட் பண்ண முடியும் அப்படின்றது ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு ரூல்ஸ் தான். ஸோ இந்த ரூல்ஸ் யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னா, அதாவது இந்த பத்து லட்ச ரூபா அப்படின்றது வந்துட்டு நீங்கள் டேரெக்டாக டெபாசிட் பண்ணக்கூடிய கேஷ் டெபாசிட் தான் சொல்கிறாங்க. நீங்கள் வந்துட்டு இப்போ ஆன்லைன் மூலமாக ஒருத்தருக்கு நீங்கள் சென்ட் பண்ணுறீங்க, அவருடைய அக்கௌண்ட்டில் டெபாசிட் ஆகுது அப்படின்னா அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ண வேண்டிய தேவையில்லை. ஸோ பத்து லட்ச ரூபா கேஷ் டெபாசிட் பண்ண பத்து லட்ச ரூபா தான் லிமிட். அதை தாண்டி நீங்கள் பண்ணும்போது உங்களுடைய க உங்களுடைய பரிவர்த்தனை அனைத்துமே வருமான வரிக்கு அனுப்பப்படும். ஸோ வருமான வரி துறையிலேருந்து என்ன செய்வாங்கன்னா, உங்களுடைய தேவைப்பட்டால் உங்களுக்கு வந்து நோட்டீஸ் அனுப்புறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஒருவேளை நீங்கள் பத்து லட்ச ரூபாய்க்கு அதிகமாக டெபாசிட் பண்ணியிருக்கீங்க, ஆனால் அதற்கான முறையான சோர்ஸ் இருக்குது, முறையான ப்ரூஃப் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? இது முதலாவது விஷயம். அண்ட் இரண்டாவது விட்ராவல் தொடர்பானது. ஸோ விட்ராவலை பொறுத்த வரைக்கும் ஒரு நிதியாண்டில் அதிகபட்சமாக இருபது லட்சம் வரைக்கும் நீங்கள் கேஷ் விட்ராவல் பண்ணிக்க முடியும். நான் ஏற்கனவே சொன்னது போல தான், நீங்கள் வந்து ஆன்லைனில் ஒருத்தருக்கு பே பண்ணியிருக்கீங்க, இல்லை ஆன்லைன் மூலமாக ஏதாவது பொருட்கள் வாங்கியிருக்கீங்க, அந்த மாதிரினா அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய இருபது லட்ச ரூபா கேஷ் விட்ராவல் லிமிட்டை தாண்டும் பொழுது பேங்க்குகளே முதலாவது உங்களுக்கு டிடிஎஸ் அப்படின்றத வந்துட்டு அவங்க பிடிப்பாங்க. அதே போல் உங்களுடைய வருமான வரி வருமான வரிக்கும் உங்களுடைய பரிவர்த்தனை எல்லாமே அனுப்பப்படும். நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்களுக்கு முறையான ப்ரூஃப் இருக்குது, முறையான சோர்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ண வேண்டாம். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுடைய வருமானத்திலிருந்து உங்களுக்கு நோட்டீஸ் வர்றாங்க, நீங்கள் கொடுக்கக்கூடிய விளக்கம் திருப்தியாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ தயவு செய்து இந்த இரண்டு விஷயங்களை ஏன் முப்பத்தொன்று மார்ச்னு சொல்லியிருக்கேன்னா, இந்த நிதியாண்டானது வருகின்ற முப்பத்தொன்று மார்ச்சுக்குள்ளே முடிவடைய இருக்கிறதுனால அந்த காலகட்டத்துக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் இந்த விட்ராவல் லிமிட்டையும் அண்ட் டெபாசிட் லிமிட்டையும் தாண்டாமல் பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. ஸோ இதுதான் இந்த ரெண்டு ஒரு அறிவிப்பு தான் முக்கியமாக வெளியிடப்பட்டிருக்கு. இந்த அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.